உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
தேவாலயம் இடிப்பு! மும்பையில் தீவிரமடையும் போராட்ட களம். மும்பை மலாடு மேற்கு ஒர்லாம் பங்கை சார்ந்த ராஜன்படா புனித குழந்தை இயேசுவின் சிற்றாலயம் அண்மையில் பிஜேபி அரசின் துணையோடு பில்டர்களால் இடித்து தரைமட்டம் ஆக்கியுள்ளது. இதனை எதிர்த்து ஒர்லாம் கத்தோலிக்க அமைப்பும் மூத்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களில் ஒருவரான ராமையா அவர்களும் இடிக்கப்பட்ட தேவாலய நிர்வாகிகளும் இறை மக்களும் நீதி கிடைக்கும் வரை தொடர் போராட்டங்களை நடத்துவது என்றும் வழக்கறிஞர்களைக் கொண்டு நீதிமன்ற கதவுகளை நீதி கேட்டு தட்டுவது என்றும் முடிவு செய்து போராட்டம் சூடுபிடித்துள்ளது. மேலும் தேவாலயம் இடிக்கப்பட்ட சம்பவம் எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களின் பார்வைக்கு சென்று இருப்பதாலும் ஓரிரு நாட்களில் மக்களவை உறுப்பினர் வர்ஷா கெய்க்வாட் அவர்கள் தேவாலயம் இடிக்கப்பட்ட பகுதியினை பார்வையிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் போராட்டக் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. முதல் கட்டமாக ஜனவரி 31, 2025 அன்று மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடைபெற்றது. செய்திகளுக்காக உதவி ஆசிரியர் பெயுர் எலியாஸ்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.